Kovai voice.
கோவையில் கட்டிடக்கலை கண்காட்சி அவனி ரீச். கட்டுமான துறையில் கட்டிடங்களை தாண்டி கட்டிடக்கலை எனும் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிலையில் இந்த துறையில் உள்ள நவீன தொழில்நுட்பம், வேலைவாய்ப்புகள், இது சார்ந்த மேற்படிப்புகள் என கட்டிடக்கலை துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் கோவை அவினாசி சாலை சிட்ரா அரங்கில் அவனி ரீச் இருபத்தி நான்கு எனும் கட்டிடக்கலை கண்காட்சி நடைபெற உள்ளது. கோழிக்கோட்டில் உள்ள அவனி டிசைன் கல்லூரி சார்பாக நடைபெற உள்ள இந்த கண்காட்சி குறித்து கட்டிடக்கலை நிபுணர்கள் மற்றும் துறை தலைவர்கள் சாம் சார்லஸ் தேவானந்த், காட்வின் இமானுவேல், ஒபிலியா வினோதினி மற்றும் அஞ்சு ஜார்ஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். டிசைன் ஆர்வலர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இந்த கண்காட்சி நடைபெறுவதாகவும், கலை, கட்டிடக்கலை மற்றும் பல படைப்பு துறைகளின் நுணுக்கங்களை ஒரே கூரையின் கீழ் தெரிந்து கொள்ளலாம் என கூறினர். அவனி ரீச்சின் முக்கிய பகுதிகளாக நிபுணர் பேச்சுக்கள், கேள்வி பதில் அமர்வுகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் மாணவர்கள் கலை, கட்டிடக்கலை மற்றும் பல ஆக்கப்பூர்வமான துறைகள் பற்றி அறிந்து கொள்ள செய்வதும் அவர்களிடையே ஒரு கல்வி ஆர்வத்தை உருவாக்குவதுமே ஆகும். இதில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட அனைத்து வடிவமைப்பு ஆர்வலர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று பயனடைய கேட்டுக்கொள்வதாகவும், நிகழ்வில் பங்கேற்பதற்கு பதிவு கட்டணம் எதுவும் இல்லை என தெரிவித்தனர்.
ஆஹ் என்னோட பேர் சாம், ப்ரொஃபஸராக இருக்கேன் அவனி இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் கேலிக்கட்டில். நாங்கள் வந்து B Arch and BDes course run பண்ணிகிட்டு இருக்கோம் லாஸ்ட் டென் இயர்ஸாக. We are conducting ஒரு அவனி ரீச் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் நாளைக்கு சிட்ராவில் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். இந்த மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸை ப்ரொடாமினண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்கிடெக்சர், டிசைன், ஆர்ட், கிராஃப்ட் இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் to learn more about that இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறோம். அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் டாக்ஸ் இருக்குது. ஒரு governing council member of Avani வந்து அவர் டாக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஆர்கிடெக்சர் முடிச்சதுக்கப்புறம், டிசைன் முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, கேரியர் அவென்யூ இருக்குது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இருக்கும். ப்ளஸ் கொஸ்டின் ஆன்சர் செஷன். அது போக வந்து ரெண்டு ஒர்க் ஷாப் நடத்துகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஒன்று வந்து ஓரிகாமி அப்படின்னு ஒரு ஒர்க் ஷாப் ப்ரொஃபஸர் ஆண்டோ அப்படின்னு ஒருத்தர் கண்டக்ட் பண்ணுறாரு. இன்னொரு ஒர்க் ஷாப் வந்து டூடில் டூட்லிங் அப்படின்ற ஒரு ஒர்க் ஷாப் ப்ரொஃபஸர் ஒஃபிலியா அப்படின்னு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு open invitation for all the students grade நைன்லேருந்து twelfth வரைக்கும் from schools of Coimbatore. It would be grateful. இது ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் நாளைக்கு வந்தீங்க அப்படின்னா it will be a great benefit for you and உங்களுக்கு ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இது இருக்கும். Thank you.
இது இந்த காலேஜ் எத்தனை வருஷம் நடக்குதுங்க சார் கோச்சிங்?
இது லாஸ்ட் டென் இயர்ஸாக இருக்குது.
எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க sir?
Around four hundred.
Four hundred.
Last batch எவ்வளோ பேர் வெளியே போயிருக்காங்க?
மொத்தமாங்களா? மொத்தமாக அஞ்சு பேட்ச் அரௌண்டு
மூணு அஹ், நாலு பேட்ச் போயிருக்கு.
Around one sixty to two hundred students போயிருப்பாங்க.
ஒரு பேட்ச் எத்தனை இயர்ஸுங்க சார்
ஃபைவ் இயர்ஸ் இந்த கோர்ஸு. மேக்ஸிமம் இன்டேக் நாங்கள் இப்போ வச்சுருக்க வந்து எயிட்டி பர் இயர்.
ஓ,
தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களாங்க?
ஆ, தமிழ்நாடு இருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா and few North Indian students.
Fees ஸ்ட்ரக்சரில் எப்படிங்க சார்?
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ எந்த கேபிட்டேஷன் ஃபீயும் இல்லை, எந்த மேனேஜ்மெண்ட் எதுவும் கிடையாது. கவர்மெண்ட் என்ன மேண்டேட் பண்ணியிருக்கோ கேரளா கவர்மெண்ட்டு, அதை தான் ஃபாலோ பண்ணுறோம்.
சார், ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் என்ன மாதிரி டிகிரி கொடுக்க போகிறீங்க ஆக்சுவலாக?
பிஆர்க், பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர், அது ஒரு டிகிரி. அப்புறம் இந்த வருஷத்து வந்து பேச்சுலர் ஆஃப் டிசைன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஃபோர் இயர் கோர்ஸாக இருக்கும்.
இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி ஸ்கோப் ஃப்யூச்சரில் இருக்குது?
ஸ்கோப் வந்து இப்போ ஆர்கிடெக்சர் முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நார்மலாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பில்டிங் டிசைன், ட்ராயிங் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அது போக வந்து பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. லைக் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, லேண்ட்ஸ்கேப் இருக்குது, graphic design, extreme architecture, political architecture அப்படின்னு பல கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு அவென்யூஸ் இருக்குது. ஸோ நாளையோட ப்ரோக்ராமோட ஒன் ஆஃப் the ideas என்ன அப்படின்னா, என்னென்னலாம் கேரியர் அவென்யூஸ் ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது, அவங்க அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுறதுக்கு, பர்சியூ பண்ணுறதுக்கு அப்படின்றத முக்கியமாக சொல்கிறதுக்காக.
சார், இப்போ பெரிய காலேஜில் தமிழ்நாடு ஃபுல்லாக ஐஐடி, கார்னியா இன்ஸ்டியூட், அமிர்தாமெல்லாம் படிக்கிறாங்க. அவங்களே நிறைய பேர்த்துக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ பிஆர்க்கில் எந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்குது நீங்கள் சொல்கிற குரூப்ஸ்க்கெல்லாம் சேர்த்து எப்படி?
சி, பிஆர்க்கு வந்து இது ரெண்டு இது ஒன்று வந்து ஃபைவ் இயர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் செல்ஃபாக ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஆர்கிடெக்ட் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணலாம். என்ஜினியர்ஸில் வந்து அது வந்து ப்ரெடாமினண்ட்டாக நடக்கிறது ரொம்ப கம்மி. இன்னொன்று வந்து நாங்கள் சொன்ன மாதிரி ஆர்கிடெக்சர் முடிச்சதுக்கப்புறம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ட்ராயிங் போக பல அவென்யூஸ் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்போஸ் ஆர்கிடெக்சரில் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைனாலும் அடுத்து கிராஃபிக் டிசைன் இல்லை ரியல் எஸ்டேட் கன்சல்டிங் அப்படின்னு டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆர்கிடெக்சரையும்.
இப்போ செல்ஃப் ஃபினான்ஸ் தான் கவர்மெண்ட்டோட ஜாப் அந்த மாதிரி ஒரு ஐஐ
அது பிடபிள்யூடியில் இருக்கும், பிடபிள்யூடியில் ஹட்கோல் அதில் இருக்கும். பட் அது என்ன அப்படின்னா வந்து நீங்கள் பிஆர்க்கு முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் அதில் கிளியர் பண்ணதுக்கப்புறம் கால் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஐ ஐடி ஃபீல்டோட ஃபியூச்சருங்க சார் இதனால் பிஆர்க்குனால?
ஐடி வந்து எப்படின்னா பில்டிங் ஆட்டோமேஷன் இன்கார்பரேட் பண்ணுறாங்க அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்கார்பரேட் பண்ணுறாங்க. இப்போ மோஸ்ட் ஆஃப் the designs அவங்க பண்ணுறது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ் பண்ணி வருது. ஸோ அதையும் வந்து நாங்கள் கோர்ஸில் இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம். நார்மல் சிலபஸ் போக இதையுமே வந்து இன்டகிரேட் பண்ணிவிட்டு we are teaching.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் விழிப்புணர்வு ஒவ்வொரு காலேஜ்லேயே கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா sir?
ஆமாம், will be will be doing it.
Okay, thank you.
Kovai voice.